அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்திய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கர்த்தருக்காய் காத்திருப்பது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நம்முடைய அநேக ஜெபங்கள், நம்ம ஒரு காரியத்திற்கு வேண்டி விண்ணப்பம் பண்ணுவோம், அதுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா நமக்கு அது உடனே நிறைவேறணும்னு நினைப்போம். இங்கே இதனை குறித்து ஆவியான வெளிப்படுத்துகிற காரியம் பார்த்திங்கன்னா, உபாகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதும் பத்து வசனம். இப்போது உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்கள். ஒன்பதாம் வசனம், கர்த்தர் உங்களுடனே கூட பண்ணின உடன்படிக்கை பலகைகள் ஆகிய கற்பலகைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் மலையில் ஏறின போது நாற்பது நாள் இரவும் பகலும் மலையில் தங்கி அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தேன். அப்பொழுது தேவனுடைய விரலினால் எழுதியிருந்த இரண்டு கற்பலகைகளை கர்த்தர் என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார். சபை கூடியிருந்த நாளில் கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து உங்களோட உங்களுடனே பேசின வார்த்தைகளின்படியே அவைகளில் எழுதியிருந்தது. கர்த்தர் தான் மலைக்கு மேலே வர சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த இதற்கு முன்னாடி உள்ள காரியம், தேவனை மிகவும் இவர்கள் அவருக்கு கோபம் ஊட்டும்படியாகத்தான் இவருடைய காரியம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய காரியங்கள் எல்லாமே உண்டார்ந்தது. அப்படிப்பட்ட தேவனிடத்தில் நியாயப்பிரமாண சட்டங்களின்படி அது கொடுக்கப்படும்படியாக கர்த்தர் சொல்கிறார், நீ மலை மேல் ஏறி வா என்று. அங்கே போன உடனே கர்த்தர் அதனுடைய காரியத்தை கையில் கொடுத்துடல. அவருடைய கோபம் என்னவா இருக்கும்? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக நடந்த காரியம் எல்லாமே அதிகப்படியான காரியம். அப்படி என்றால் அவரிடத்திலுடைய கோபம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் நாற்பது நாள் இரவும் பகலும் மலையில் தங்கி அவர் எதையும் புசிக்கவும் இல்லை, தண்ணீரும் குடிக்கலை. இந்த நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியத்திற்கு அழைத்தவர் அவர். சென்றவுடனே கொடுக்கலாம். ஆனாலும் அவருடைய கோபம் என்னதென்று மோசேக்கு தெரியும். ஆனால் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவரிடத்தில் கொடுக்கக்கூடிய கர்த்தர் கொடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அது அதை பெற்றுக்கொண்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது தகுதியை மோசே உடையவனா? நாற்பது நாளும் அவர் இடத்தில் உள்ள கற்பலகைகளை பெறுவதற்கு தேவனிடத்தில் வார்த்தையை வாங்கிறதுக்கு நாற்பது நாள் அவன் ஆகாரம் சாப்பிடவும் கிடையாது, பச்சை தண்ணியும் குடிக்கலை. அப்படி என்றால் அந்த வார்த்தையுடைய காத்திருப்பு பாருங்க. நம்ம ஒரு காரியத்துக்கு நம்ம விண்ணப்பித்துட்டு உடனே கிடைக்கலன்னு நம்ம எண்ணுவோம், வருத்தப்படுவோம். ஆனால் நாற்பது நாளாக தன்னுடைய உடம்புக்குண்டான காரியமாக பசியையும் விட்டார், தாகமான தண்ணியை கூட அவர் குடிக்கலைன்னும் போது அப்போ அந்த வார்த்தைக்குள்ளே எவ்வளோ நாள் அவர் காத்திருந்தாரோ, நாற்பது நாள் தேவனுடைய வார்த்தைக்கு வேண்டி அவர் காத்திருந்தார். இங்கே நாமளும் ஜெபம் பண்ண உடனே ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம் நமக்கு கிடைக்கணும், உடனே கிடைக்கணும்னு இருப்போம். அதுலேருந்து நம்ம விலகி போயிடுவோம். அதே மாதிரி ஆபிரகாமும் காத்திருந்தார், இருபத்தைந்து வருடங்களாக காத்திருந்தார். இங்கே மோசேயுடைய காரியம் அதுதான். நம்மளும் ஒரு காரியம் விண்ணப்பம் விண்ணப்பித்தோம் என்றால் அதற்காக நம்ம தாகத்தோடு காத்திருக்கோம். அப்படி நம்ம காத்திருக்கும் போது மாத்திரம்தான், ஏனென்றால் நமக்கு கிடைக்க போகிற ஆசீர்வாதம் பரலோகத்துக்குரியது. அதை பெற்றுக்கொண்டு அதை எந்த அளவிற்காக நம்ம பாதுகாப்போம் என்பதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பார். அதனால தான் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்காக காத்திருப்பது. அப்போ நம்ம ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காகவும் காத்திருக்கும் போது உடனே கிடைக்கும். அதுக்கு தேவனுக்கு சித்தமானால், நாம் கேட்கிற காரியம் தேவனுக்கு சித்தமானால் அது உடனே கிடைக்கும். சரி, இந்த நாளில் இதுக்குண்டான காரியம் ஆவியை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.